வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி பணிப்புரை. அஸ்வசும உதவித்தொகை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நுவரேலியாவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற வேன் விபத்து. யுத்த அச்சுறுத்தல், அறுபதனாயிரம் படை வீரர்களை தேடும் ஜேர்மன். இனி விரிவான செய்திகள். இந்த ஆண்டு பாதீட்டில் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளின் கீழ் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சினால் செயல்படுத்தப்படும் வேலை திட்டங்களின் முன்னேற்றத்தை மீளாய்வு செய்யும் கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இம்முறை பாதீட்டில் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்தி நெடுஞ்சாலைகள் மற்றும் போக்குவரத்து துறையில் தற்போது செயல்படுத்தப்பட்டு வரும் வேலை திட்டங்கள் குறித்து இதன்போது அதிகாரிகள் ஜனாதிபதியிடம் விளக்கமளித்ததுடன் வேலை திட்டங்களின் தற்போதைய நிலை மற்றும் அவற்றை செயல்படுத்துவதில் எழுந்துள்ள சிக்கல்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். அடுத்த மாதம் மேலும் நாலு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வசும உதவித்தொகை வழங்கப்படும் என கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த உதவித்தொகை திட்டத்திற்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் குறித்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நுவரெலியா உடப்புசலாவ பிரதான வீதியின் புரோக்சைட் பகுதியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று வீதி ஓரத்தில் இருந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி வீதியோரத்தில் இருந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் இதில் ஒரு சிறுவர், ஒரு பெண் மற்றும் வேனின் சாரதி ஆகியோர் அடங்குவதாக ராகலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ஜேர்மன் இராணுவத்திற்கு அறுபதனாயிரம் புதிய படை வீரர்கள் தேவை என அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயத்தை அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
நாட்டின் பாதுகாப்பு மற்றும் நோட்டோ பாதுகாப்பு இலக்குகளை பூர்த்தி செய்ய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஜேர்மனியின் நிலையான இராணுவத்தில் ஐம்பதனாயிரம் முதல் அறுபதனாயிரம் வரையிலான புதிய படை வீரர்கள் தேவைப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் ரஷ்யா தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து நோட்டோ தனது கிழக்கு எல்லைகளில் பாதுகாப்பை வலுப்படுத்தி வருகிறது. இதனையடுத்து ஜேர்மனியும் தனது பாதுகாப்பு தந்திரங்களை மீளாய்வு செய்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை ஜேர்மனியில் கட்டாய இராணுவ சேவை இருந்த நிலையில் பின்னர் ரத்து செய்யப்பட்டது. தற்போது அதனை மீண்டும் கொண்டுவர வாய்ப்பு இருப்பதாகவும் அதற்கான திட்டமிடல்களில் இதுவும் ஒன்று எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.